அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பணம் வசியமாக இந்த ஒரு பொருளை நெற்றியில் வையுங்க, பணம் உங்களை தேடி வரும்னு சொல்லியிருக்கேன். அப்படி என்ன ஒரு பொருளை நாம நெத்தியில வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மளுக்கு பணம் வசியமாகணும் அப்படின்னா நம்ம ஒரு சில பரிகாரங்களை நாம ஃபாலோ பண்ணணும். என்னதான் நாம உடம்பு முழுவதும் எண்ணெயை பூசிக்கொண்டு உருண்டாலும் ஒற்ற மண்ணு தான் ஒட்டும் அப்படின்னு பழமொழியே சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம என்ன முயற்சி செஞ்சாலும் என்ன வேலை செய்தாலும் நம்மளுக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்குதோ அதுதான் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனா விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம விதியை வெல்வதற்கு நம்மளுடைய மதியை பயன்படுத்த வேண்டும். மதி அப்படிங்கிறது நம்மளுக்கு மூளை. நம்மளுடைய மூளையை பயன்படுத்தி நம்ம நிறைய பரிகாரங்கள் இந்த பண வசியத்திற்காக பார்த்துருக்குறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க வெளியில போகும்போதும் சரி, இல்லை நீங்க வீட்டில் ஒரு தொழில் சின்னதா பண்றீங்க, இல்ல வேலைக்கு போறீங்க அப்படிங்கிறவங்க கூட, யாரெல்லாம் பணம் சம்பாதிக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த ஒரு பொருளை அவங்க நெத்தியில வச்சுக்கிட்டே வந்தாங்க தினம்தோறும் அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு பணப்புழக்கத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பண வசியத்தை அது ஏற்படுத்தும். பணத்தை வசீகரிக்கும் தன்மை இந்த பொருளுக்கு உண்டு. அப்போ நீங்க இதை தினந்தோறும் நீங்க நெற்றியில வச்சுட்டு போகும்பொழுது, இப்போ ஒரு வேலைக்கு போறீங்க, ஒரு இடத்துல நம்ம வேலை செய்யறோம், தினந்தோறும் இந்த பொருளை நம்ம நெத்தியில வச்சுட்டு போறோம். அப்ப அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், இல்ல இதை விட அதிக சம்பளம் இருக்கக்கூடிய ஒரு ஜாப்பும் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்போ ஓன் பிஸ்னஸ் பண்றீங்க அப்படிங்கிறவங்க தினந்தோறும் இதை நீங்க வச்சுட்டு போங்க. புதிய புதிய கஸ்டமர்கள் மூலமாக பெரிய பெரிய ஆர்டர்கள் பெரிய அளவுல உங்களுக்கு வருமானமும் அதிகரிக்கும். கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயம் இந்த பணவசியம் அப்படிங்கிறது ரொம்பவே நம்மளுக்கு முக்கியம். இந்த பொருள் என்ன பண்ணும் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப எளிமையா நம்மளால எல்லாராலையும் வாங்கக்கூடிய ஒரு பொருள். இந்த பொருள் பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. இந்த ஒரு பொருளை யார் ஒருவர் நெற்றியில் வச்சிருக்கிறாங்களோ, இப்போ நம்ம பிஸ்னஸ் பண்ணுவோம், இப்போதைக்கு இந்த பொருள் வாங்க வேண்டான்னு நினைச்சிட்டு வேற ஒரு பொருளை வாங்குறதுக்காக நம்ம கடைக்கு வந்திருப்பாங்க. அப்போ அது என்ன பண்ணும்னா, ஒரு பொருள் வாங்க வந்தவங்கள ஒரு 2-3 பொருள் வாங்க வச்சு அதன் மூலம் நம்மளுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படித்தான் இந்த பொருள் உங்களுக்கு வருமானத்தையும் பணப்புழக்கத்தையும் அதிகரிக்கும். ஆமா, அந்த அளவுக்கு ரொம்பவும் சக்தி வாய்ந்த பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கோரோசனை.
பொதுவாகவே நான் பூஜை அறையில வந்து சில வாசனை நிறைந்த பொருட்களை வச்சிருக்கணும்னு சொல்லுவேன். அதுல ஒண்ணு இந்த கோரோசனை. நம்ம எப்படி ஜவ்வாது, புனுகு, அரகஜா இதெல்லாம் நம்ம வாங்கி வச்சிருப்போம். அதுல ரொம்பவே முக்கியமானது இந்த கோரோசனை. இதனுடைய வாசம் ரொம்ப அளவில்லாம இருக்கும். இந்த வாசனை மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தமானது. அப்ப இந்த மகாலட்சுமிக்கு உகந்த இந்த ஒரு பொருளை நீங்க உங்க நெற்றியில வைக்கும் பொழுது கண்டிப்பா அது பணவசியத்தை ஏற்படுத்தும். இப்ப இந்த கோரோசனையோட நம்ம இன்னொரு பொருளையும் சேர்த்து வைக்கணும். என்ன அப்படின்னா சிகப்பு சந்தனம். நீங்க சாதாரணமாக எல்லோ கலர்ல மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்தனத்தோடு நீங்க கலந்து வைக்க கூடாது. நீங்க பூஜை பொருட்கள் வாங்கக்கூடிய இடத்துல கேட்டீங்க அப்படின்னா சிகப்பு சந்தனம் கொடுங்க அப்படின்னா அவங்க தருவாங்க. இந்த கோரோசனை ரெண்டையும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமை வேற. சுக்கிரஹோரை நேரத்திலே இதை நீங்க செய்யலாம். இல்லைன்னா மாலை 6 மணிக்கு மேல தாராளமாக இதை நீங்க வந்து செய்யலாம். உங்க பூஜை அறையில மகாலட்சுமி படத்துக்கு அந்த சிகப்பு சந்தனமும் இந்த கோரோசனையும் மிக்ஸ் பண்ணி கலந்து ஒரு மை மாதிரி நம்மளுக்கு வந்துடும். அதை வந்து நீங்க முதல்ல மகாலட்சுமி படத்துக்கு வச்சிருங்க. விக்கிரகம் வச்சிருக்கிறீங்கன்னா வச்சுக்கோங்க. சுவாமி படங்களுக்கு இந்த கோரோசனையும் சிகப்பு சந்தனமும் கலந்து வச்சுட்டு அதுல மீதி இருக்கும் இல்லைங்களா கலந்ததுல, அந்த மீதியை அப்படியே பூஜை அறையில வையுங்க. தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய வழிபாடையெல்லாம் நிறைவு செய்த பிறகு இந்த கோரோசனையும் சிகப்பு சந்தனமும் கலந்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை தினமும் நீங்க நெத்தியில வச்சுக்கிட்டே வாங்க. நீங்க ஒரு இப்போ கோர்ட்டு கேஸுன்னு போறோம், நம்ம பக்கம் வந்து தீர்ப்பு சாதகமா வரணும் அப்படின்னாலும் நீங்க இந்த கோரோசனையும் இந்த சிகப்பு சந்தனமும் கலந்து நீங்க வச்சுட்டு போகலாம். உங்க பக்கம் தீர்ப்பு சாதகமாக வரும், உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்ப நிறைய பேருக்கு வெளிநாடு போகணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்கும். அதுக்கு வந்து அவங்க நிறைய ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அதுல அவங்க நிறைய தோல்விகளை சந்திச்சாலும் இதை வந்து நீங்க தொடர்ந்து நெற்றியில வச்சிட்டு இருக்கும் பொழுது எல்லாருடைய விருப்பமும் நிறைவேறும். வெளிநாடு போறவங்க வெளிநாடு போகலாம், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். இது வந்து ஒரு லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். உங்க முகத்தை பார்த்த உடனே இதுக்கு இவங்களுக்கு சரியா இருக்கும், இது இவங்களுக்கு செய்யலாம், இது இவங்களுக்கு கிடைக்கட்டும், இங்க வாங்கலாம் அப்படின்னு நிறைய வந்து உங்களுக்கு சாதகமாகவே நடக்கும். பணத்தை முக்கியமாக அது வசீகரித்து கொடுக்கும் உங்களுக்கு. இந்த பொருளுக்கு வந்து பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது இல்லைங்களா? அப்போ இந்த இரண்டையும் நீங்க நெற்றியில வச்சுட்டு போகும்போது அது பண வசியத்தை ஏற்படுத்தும். இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோரோசனையும் சிகப்பு சந்தனமும் எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த ஒரு பொருள். இது குறிப்பா நம்ம வாசனை நிறைந்த பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆனால் இது மற்ற தெய்வங்களுக்கும் உகந்தது. நீங்க எல்லா கோவில்லையும் போய் பாருங்க, இந்த கோரோசனை இல்லாத ஒரு ஆலயம் இருக்கவே இருக்காது. எல்லா ஆலயங்கள்லையும் அபிஷேகத்திற்கு இந்த கோரோசனையை கண்டிப்பா அவங்க பயன்படுத்துவாங்க. கோவில் போல தெய்வீக மனமா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் இந்த கோரோசனை காரணம். இந்த கோரோசனையின் வாசம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு வாசம் கொண்ட ஒரு பொருள். இந்த பொருள் எங்கெல்லாம் இருக்குதோ அங்க பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. கண்டிப்பா இதை வந்து நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த கோரோசனை நல்ல வசதியா இருக்கிறோம் அப்படின்னா இந்த கோரோசனை வாங்கி உங்க குலதெய்வம் கோவில் இருந்தது அப்படின்னா அங்க நீங்க போறீங்க அப்படின்னா அங்க நீங்க வாங்கி கொடுங்க. குலதெய்வம் கோயில் ரொம்ப தூரமா இருக்குதுமா அப்படின்னா நீங்க எப்ப போறீங்களோ அப்ப வாங்கி கொடுங்க. இப்போதைக்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, முருகன் கோவில், விநாயகர் கோயில், மாரியம்மன் கோவில் தான் இருக்குது, பரவாயில்ல, வாங்கி கொடுங்க. இந்த கோரோசனையை அபிஷேகத்துக்கு வந்து அவங்க பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி இந்த சிகப்பு சந்தனத்தையும் நீங்க சேர்த்தே வாங்கி கொடுங்க. பண வசியத்தை ஏற்படுத்தும், தொழில்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், வீட்டுல செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். இந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்ததுதான் இந்த கோரோசனையும் சிகப்பு சந்தனமும். நான் மறுபடியும் சொல்றேங்க, சாதாரணமாக இருக்கக்கூடிய அந்த சந்தனம் கிடையாது. நம்மள எல்லோ கலர்ல நம்ம எல்லாருக்கும் வாங்கி வச்சிருப்போம், அது கிடையாது. நீங்க சிகப்பு சந்தனம் அப்படின்னு சொல்லி கேளுங்க, அவங்க தருவாங்க. இது பூஜை பொருட்கள் வாங்கக்கூடிய இடத்திலேயே நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது தான். இதனுடைய விலையுமே ரீசனபிளா தான் இருக்கும். நம்மளுக்கு ஒரு 20 ரூபாயில இருந்து 30 ரூபாய் 50 ரூபாய்க்குள்ளேயே நம்ம இந்த ரெண்டு பொருளையும் வாங்கிக்கலாம். இது எல்லாராலையும் எளிமையாக வாங்கக்கூடிய பொருள் தான். அப்ப கண்டிப்பா எல்லாரும் வாங்கி பயன்பெறுங்கள். இதை வந்து நீங்க ரொம்ப சாதாரணமா நினைக்காதீங்க. அது எப்படி மை வச்சா நம்மளுக்கு வந்து பணம் கொட்டிடுமா அப்படின்னு, அப்படி கிடையவே கிடையாதுங்க. நீங்க என்ன முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சியை வெற்றியாக்கக்கூடியது இந்த திலகம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். கண்டிப்பா படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட நீங்க இதை வச்சுட்டு போங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞாபக சக்திகள் அதிகரிப்பதோடு உங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிப்பின் மீது ஒரு நாட்டம் ஏற்படுத்தும். நிறைய பேர் குழந்தைங்க படிக்கவே மாட்டாங்க, புக்கு திறந்து வச்சாலே தூங்கிடுவாங்க. இவங்கெல்லாம் சிறந்து கல்வியில் விளங்குவதற்கும் இதுவும் உறுதுணையாக இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.